அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் ரிஷபராசி கிருத்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன், குரோதி ஆண்டு தமிழோட பலன், நட்சத்திர ஆதாய விரய கந்தாய பலன் உள்ளது உள்ளபடி வாக்கிய பஞ்சாங்கப்படி பலன்கள் காண்போம். கிருத்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த காணொலியை கடைசி வரை முழுவதும் பார்த்து பயன்பெறுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. முதலில் நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனல் சார்பாக உலக தமிழ் உறவுகள் அனைவருக்கும் குரோதி ஆண்டு தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருடம் கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் தொழில் ஜீவனம் நன்றாக இருக்கும். நல்ல தனவரவை பெற்று மகத்தான வெற்றிகள் பெற்று சந்தோஷத்துடன் இன்புற்று வாழ்வீர்கள். இந்த வருடம் ஜென்ம ராசியில் ஜென்ம குருவாக தனக்காரகன் சஞ்சாரம் செய்ய போகிறார். எதிலும் முன்னெச்சரிக்கையாக நிதானமாக ரிஷபராசி கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் கடக்க வேண்டும். 12 வருடங்களுக்கு பிறகு ஜென்ம குருவாக ஜென்ம நட்சத்திரத்திலே சஞ்சாரம் செய்ய போகிறார். இந்த வருடம் குருவால் சில அனுபவங்களை கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் பெறுவீர்கள். கிருத்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு குரோதி ஆண்டு கோச்சார கிரக சஞ்சார நிலைகளை காணலாம். ஸ்ரீ மங்களகரமான குரோதி வருடம் சித்திரை மாதம் 1ஆம் தேதி சனிக்கிழமை 13/4/2024 இரவு 8:14 விருச்சிக லக்கணத்தில் மிதுன ராசியில் குரோதி ஆண்டு பிறக்கிறது. குரோதி ஆண்டு கோச்சார கிரக சஞ்சார நிலைகளை காணும்போது கும்பராசியில் சனி செவ்வாய், மீனராசியில் சுக்கிரன் புதன் ராகு, மேச ராசியில் சூரியன் குரு, மிதுன ராசியில் சந்திர பகவான் மிருகசீரிச நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் சஞ்சாரம் செய்கிறார். கன்னிராசியில் கேது. 9 நவகிரகங்கள் மூலம் வாக்கிய பஞ்சாங்கப்படி கிருத்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு பலன்கள் காண்போம். இந்த வருடம் தொழிற்ஸ்தானமான 10ஆம் வீட்டில் சனி பகவான் மிக பலமாக இருக்கிறார். சுய தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் கொஞ்சம் கடினமாக கஷ்டப்பட்டு கண்ணு கருத்துடன் உழைக்க வேண்டும். வேலை செய்து கொண்டிருப்பவர்கள் உயர் அதிகாரிகள் சொல்வதை கேட்டு தினந்தோறும் லீவு போடாமல் அன்றாடம் வேலைக்கு சென்று உங்கள் பணியை தொடங்க வேண்டும். 10ஆம் வீட்டிலே சனி பகவான் பலமாக இருக்கும்போது தொழில் ஜீவனம் இந்த வருடம் நன்றாகவே இருக்கும். அன்றாட வருமானம் கிருத்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு உண்டு. செவ்வாய் பகவான் சனியுடன் கூட்டணி சேர்ந்திருக்கும் பொழுது விவசாயம் செய்து கொண்டிருப்பவர்கள் காலம் அறிந்து நேரம் அறிந்து பயிர் செய்ய வேண்டும். நீங்கள் காலம் நேரம் தவறி பயிர் செஞ்சீங்கன்னா முட்டுவலி செலவு வேஸ்ட்டாக போயிடும். ஜென்ம ராசியில் ஜென்ம குருவாக சஞ்சாரம் செய்ய போகிறார். அதனால் விவசாயிகள் கால நேரம் பார்த்து சரியான காலகட்டத்தில் பயிர் செய்து வருமானங்களை இந்த ஆண்டு எடுத்துக்கொள்ளலாம். 10ஆம் வீட்டிலே சனி செவ்வாய் கூட்டணி சேர்ந்திருக்கும் பொழுது தொழில் ஜீவனம் விவசாயம் முதல் விஞ்ஞானம் வரை ஓரளவு சிறப்பு. ஜென்ம ராசி அதிபதி சுக்கிர பகவான் 11வது வீட்டிலே உச்ச பலத்துடன் சஞ்சாரம் செய்கிறார். தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திற்கும் 5ஆம் வீட்டிற்கும் அதிபதியான புதன் வக்கர நேச்ச நிலையில் சஞ்சாரம் செய்தாலும் புதனும் உச்ச பலத்தில் இருப்பது போல் புதன் சுக்கிரன் ராகுவுடன் கூட்டணி சேர்ந்திருக்கும் பொழுது 11வது இடம் பலம், மூத்த உடன்பிறப்புகளுடைய ஆதரவு உண்டு. இந்த வருடம் 11வது இடம் பலமாகவே இருக்கிறது, லாபங்கள் உண்டு. 12வது இடமான விரயத்திலே சூரிய பகவான், சுகஸ்தானாதிபதி கிருத்திகை நட்சத்திர அதிபதி சூரிய பகவான் 12வது வீட்டிலே அஷ்டமாதிபதி குருவுடன் கூட்டணி சேரும்போது எந்த ஒரு காரியத்திலும் முன்னெச்சரிக்கையாக கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் செயல்பட வேண்டும். உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். சித்திரை மாதம் 18ஆம் தேதி ரிஷபராசிக்கு கிருத்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் குரு பகவான் பெயர்ச்சி ஆவார். கன்னி ராசியில் கேது, மீன ராசியில் ராகு, கும்பராசியில் சனி. இந்த 4 வருடகரங்களை வைத்து கிருத்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு குரோதி ஆண்டு நட்சத்திர கந்தாய பலன்கள் காண்போம். குரோதி ஆண்டு கிருத்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு கந்தாய பலன்கள். முதல் கந்தாயம் 0%, நடு கந்தாயம் 0%, கடை கந்தாயம் 1%. வாக்கிய பஞ்சாங்கப்படி இந்த ஆண்டு முதல் 8 மாதம் சித்திரை முதல் மார்கழி வரை முதல் 8 மாத கந்தாயம் சூனியமாக இருக்கிறது. கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் முதல் 8 மாத காலம் அன்றாட பணிகளை அன்றாடம் நீங்கள் தவறாமல் செய்து கொண்டிருங்க. இந்த வருடம் பிற்பாதி உங்களுக்கு கந்தாய பலன் இருக்கிறது. இந்த வருடம் பிற்பாதி சேமிப்புகள் உயரும், ஆரோக்கியம் சுகம் உண்டு.
கிருத்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் காண்போம். குரோதி வருடம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி 1/5/2024 மே மாதம் குருபகவான் மேச ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகிறார். கிருத்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம் ஜென்ம குருவாக ஜென்ம நட்சத்திரத்திலே சஞ்சாரம் செய்வார். ரிஷபராசிக்கு அஷ்டமத்திற்கும் லாபத்திற்கும் அதிபதியானவர். அஷ்டமத்தில் பாதி, லாபத்தில் பாதி, இரண்டும் கெட்டான் பொழப்பா போச்சுப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. கோச்சாரத்தில் ஜென்ம ராசியில் குருபகவான் வரும்போது ராமர் வனவாசம் சென்றது போல், துறவரம் மேற்கொண்டது போல், சாமியாரா சன்னியாசமாக வீட்டை விட்டு போயிடலாமா அப்படின்னு வரும். ஹரிச்சந்திரனையே சுடுகாடு சுடுகாடாக பிச்சை எடுக்க வைத்தவர் இந்த குருபகவான் ஜென்ம ராசியிலும் விரயத்திலும் வரும்போது ஹரிச்சந்திரனே 2 ஆண்டு காலம் படாத பாடுபட்டு விட்டார். அது மாதிரி ஜென்ம ராசி ஜென்ம நட்சத்திரத்திலே குருபகவான் வரும்போது கிருத்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு முதல் அஷ்டம பலனை கொடுப்பார். தடை தாமதம், எதை செஞ்சாலும் எதை தொட்டாலும் விரயங்கள், எதிர்மறையான எண்ணங்கள் இப்படி கொடுப்பார். பிற்பாதி வருட பிற்பாதி உங்களுக்கு நேர்மறையான சிந்தனைகள், பெரியோர்களுடைய அரசு அரசியல்வாதிகளுடைய ஆதரவு கிடைக்கும். 11வது இடத்தின் பலனை குருபகவான் கொடுக்கும்போது மூத்த உடன்பிறப்புகளால் ஆலோசனை ஆதரவு உண்டு. உங்களை விட வயது பெரியவர்கள், அண்ணன் அக்கா அப்பா அம்மா, சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடியவர்கள், உங்களை விட வயது பெரியவர்கள் உங்களுக்கு அறிவுரை புத்திமதி சொல்கிறார்கள் என்றால் அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். அவர்கள் சொல்வதை கேட்டு அறிந்து புரிந்து நடந்து கொள்ளுங்கள். ஜென்ம ராசியிலே குருபகவான் வரும்போது உங்களுக்கு யார் யார் வழிகாட்டுகிறார்களோ, யார் யார் புத்திமதி சொல்கிறார்களோ அவர்கள்தான் உங்களுக்கு குருநாதர்கள். ஜென்ம ராசியிலே குருபகவான் வரும்போது வெளியிடங்களில் சென்று காரமான உணவுகளை சாப்பிட்டு உடல் ஆரோக்கியத்தை கெடுத்துக்கொள்ளாதீர்கள். வயிறு சார்ந்த உடல் ஆரோக்கிய தொந்தரவுகளை ஜென்ம குரு ஏற்படுத்தி விடுவார். நிறைய பண விரயங்களை உண்டாக்கி விடுவார். கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஜென்ம ராசியிலே குருபகவான் அமர்ந்து 5ஆம் பார்வையால் பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்வை செய்வார். குலதெய்வ அருள் உண்டு, பூர்வ புண்ணிய பலம் உண்டு. திருமணம் செய்து ஒரு வருட காலமாக புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டு. 5ஆம் வீட்டை குருபகவான் பார்வை செய்யும் போது உங்களுடைய பிள்ளைகள் படிப்பில் தடையாக இருந்தால் நன்றாக படிப்பார்கள். வேலை இல்லாமல் இருக்கிறார்கள் என்றால் நல்ல வேலை கிடைக்கும். திருமண வயதில் இருக்கிறார்கள் என்றால் திருமணம் நடக்கும். உங்களுடைய பிள்ளைகளுக்கு நல்ல எதிர்காலம் காத்து கொண்டிருக்கிறது. 5ஆம் வீட்டை குருபகவான் பார்வை செய்யும்போது பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனைகள் தீரும். இதுவரை ஏற்பட்ட குழப்பங்கள் அகலும். ஐந்தாம் வீட்டை குருபகவான் பார்வை செய்யும்போது தந்தை மகனுக்குள் நல்ல அந்நிய வன்னியம் பிரியம் அதிகரிக்கும். குருபகவானுடைய நேர் ஏழாம் பார்வை ரிஷபராசிக்கு கலத்தரஸ்தானமான ஏழாம் வீட்டை பார்வை செய்யும்போது உங்களை விட உங்கள் கணவருக்கோ உங்கள் மனைவிக்கோ பெயர், மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து உயரும். அவர்களுக்கு நல்ல வேலை, வேலையில் இருக்கிறார்கள் என்றால் உயர் பதவி, கூடுதல் சம்பளம், ப்ரமோஷன், இப்படி வந்து ரிஷபராசி உங்களுடைய கணவருக்கோ உங்களுடைய மனைவிக்கோ அந்தஸ்து, மதிப்பு, மரியாதை உயரும். நல்ல சம்பாத்தியம் உண்டு. மாமனார் மாமியார் வழியில் கிருத்திகை நட்சத்திர இல்லத்தரசிகளுக்கு தொந்தரவுகள் இருந்தால் அதெல்லாம் நீங்கும். மாமனார் மாமியார் வழியில் நல்ல அந்நிய வன்னியம் ஏற்படும். ஏழாம் வீட்டை குருபகவான் பார்வை செய்யும்போது நீங்கள் வந்து தினந்தோறும் சந்திக்கக்கூடிய நபர்கள், உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய உறவினர்கள், அவர்கள் சொல்படி கேட்டு கூட்டாக முயற்சி செய்து கூட்டு தொழிலோ கூட்டு வியாபாரமோ கூட்டாக சேர்ந்து வர்த்தகமோ செய்யும் பொழுது உங்களுக்கு கூட்டாளிகளால் பெரும் ஆதாயம் உண்டு. ஏழாம் வீட்டை குருபகவான் பார்வை செய்யும்போது திருமணமானவர்கள் கணவன் மனைவிக்குள் நல்ல அந்நிய வன்னியம் பிரியம் அதிகரிக்கும். குருபகவானுடைய ஒன்பதாம் பார்வை ரிஷபராசிக்கு பாக்கியத்தின் மேல் விழுகிறது. தந்தை மகனுக்குள் நல்ல அந்நிய வன்னியம் பிரியம் அதிகரிக்கும். தந்தைக்கு நல்ல வேலை, அவர் செய்கின்ற தொழில் வந்து நல்ல வருமானங்களை கொடுக்கும். தந்தைக்கு அந்தஸ்து, மதிப்பு, மரியாதையை கொடுக்கும். தந்தையாரால் கிருத்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு நல்ல முன்னேற்றங்களை எதிர்பார்க்கலாம். பூர்வீக தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள், தந்தை தொழிலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய கிருத்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு ஜென்ம ராசியிலே குருபகவான் வரும்போது கொஞ்சம் கஷ்டப்பட்டு அதிகமாக உழைக்கக்கூடிய நிலை வரும். தந்தை வந்து உங்களை குறை சொல்கிற மாதிரி வரும். தந்தை வந்து உங்களுக்கு புத்திமதியாக அறிவுரை சொல்கிறார் என்றால் அதை ஏற்று அதன்படி நடந்து கொள்ளுங்கள். ஜென்ம ராசியிலே குருபகவான் வரும்போது மன அழுத்தமும் தேவையில்லாத டென்ஷனையும் தூரதேச பயணங்களையும் ஏற்படுத்துவார். காசி ராமேஸ்வரம் போகக்கூடிய வாய்ப்புகளும் வரும். பழனி பாத யாத்திரை, திருப்பதி பாத யாத்திரை, இப்படி நீண்ட தூர யாத்திரை போகக்கூடிய நிலையும் வரும். உங்களுடைய சுய ஜாதகத்தில் நல்ல திசாபுத்திகள் நடந்தால் ஜென்ம குருவால் பாதகம் இல்லை. உங்களுடைய சுய ஜாதகத்தில் சாதகமில்லாத திசாபுத்திகள் நடந்தால் அதிக கஷ்ட நஷ்டங்கள், அவப்பெயர், வேதனைகளும் சோதனைகளும் குருபகவான் ஏற்படுத்தி விடுவார். ஜென்ம ராசியிலே குருபகவான் வரும்போது அந்தஸ்துக்கு குறைவு இருக்காது. நீங்கள் எங்கே போனாலும் உங்களுக்குன்னு தனி மதிப்பு மரியாதை உண்டு. ஜென்ம ராசியில் குரு பகவான் வரும்போது குழப்பம் இல்லாமல் நீங்கள் பார்த்துக்கொள்வது நல்லது. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.